வந்து செங்கோட்டையன் வந்து தவெகவை இணைஞ்சிருக்காரு. இதை வந்து அதிமுகவுக்கு வீழ்ச்சியா வளர்ச்சியா?
அதிமுகவுக்கு வந்து வீழ்ச்சி தான், தவெகவுக்கு வந்து வளர்ச்சி தான். 50லேருந்து இருக்கார். 75ல வந்து அவர் எம்எல்ஏ ஆகியிருக்காரு. ஒரு 6 முறை வந்து எம்எல்ஏவே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அம்மா இருக்கும்போது அமைச்சராக, கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நிதிச்சு வந்திருக்காரு. இப்போ வந்து தவெகவுக்கு வந்ததுனால ஒரு பிக் சப்போர்ட்டட் வந்து செங்கோட்டையனாக இருப்பார். சில ஐடியாஸும் கொடுப்பாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி தான் அது. இப்போ தான் அவங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தவெக வந்து. இப்போது ஒரு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு அந்த கட்சியில் அவ்வளோ பெரிய ஆள் யாரும் இல்லை. இப்போ இவர் மூத்த ஒரு அரசியல்வாதியாக இவர் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு தான் பெனிஃபிட் தான். அது நல்ல சப்போர்ட்டோடு இருக்கும். அது மூத்த அரசியல்வாதி ஆதி காலத்துலேருந்து, அதாவது 70லேருந்து இவர் இருக்கும்போது அந்தோட வளர்ச்சி, அரசியலோட வளர்ச்சி என்ன ஏதுன்றது இவருக்கு நல்லா தெரியும். இப்போது விஜயும் வந்து சில விஷயங்களை கேட்டு செய்யலாம் இவரை. ஆனால் அவங்க விஜய் கட்சியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ தெரிஞ்ச அனுபவம் உள்ளவங்க யாருமே இல்லை. இப்போ இவர் அனுபவம் உள்ள இருக்கிறாருன்னா இவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டடாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு நல்ல சப்போர்ட்டடாக இருக்கும், மக்களுக்கும்.